26 தேர்தல் உங்கள் பார்வையில் இருமுனை தேர்தலா, மும்முனை தேர்தலா, நான்கு முனை தேர்தல்?
2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே முனை தேர்தல் தான். It's TVK versus DMK தான். இதில் வேற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தேர்தல் திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு தவெக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரே ஒரு முனை தேர்தல் தான்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
இதே ஈசிஆர்ல வந்து கார்ல திமுகவோட கொடியை போட்டுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களை கார்ல விரட்டிய செய்தியை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த குற்றவாளி வந்து பேசுறாரு, ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்க. எதுக்கு நாங்கள் வந்து திமுகலாம் கிடையாது, ஆனால் திமுக கொடியை போட்டால் நாங்கள் வந்து வெளியூருக்கு போகிறதுனால டோல்கேட்டை கிராஸ் பண்ணிடுவோம். அதற்கு அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய உங்களுடைய கட்சி, உங்களுடைய ஆட்சி, இதை மட்டும் எப்படி கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் அந்த அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுற கட்சியா? இப்போ அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் அதற்கே பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இத்தனை நீங்கள் பேசுறீங்கல்ல, அரசியல் தெரிஞ்சிருக்கணும், நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும், ஒன்றிய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். முதல்ல நீங்கள் ஒரு கட்சியை பார்த்து இது தெரியல அது தெரியல அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அது தெரியுதா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய தலைவருடைய அறிக்கை ஒன்று வெளிவந்தது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பேர் பதிந்த படகுகளுக்கு அந்த டீசல் மானியம் வழங்கப்படலை அப்படின்றத குறித்து ஒரு கொடுத்துருக்காங்க. என்ன நடந்தது, என்ன விஷயம் சார் அது?
அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் வந்து நிறைய இந்த மீனவ சமுதாய தோழர்கள் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, இந்த மக்கள் இயக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் தலைவருடைய பிறந்த நாளுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படகுல வந்து தலைவருடைய மக்கள் இயக்க கொடியை கட்டி கொண்டு கடலுக்கு அதெல்லாம் இருக்கும்.
சுறா படம் வந்தப்பவே நான் அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு.
அந்த மீனவர்கள் சம்மந்தப்பட்ட தோழர்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய ஆதரவு நம்ம தலைவருக்கு இருக்குது. இப்போது வந்து சமீப காலமாக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் வண்ணம் வந்து தீட்டப்பட்ட அந்த படகுகளை வந்து அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய கழகத்தின் மீது உள்ள விருப்பம், நம் தலைவர் மீது உள்ள ஒரு அன்பினால் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதற்கு வந்து அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கு திடீரென்று வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இது போல் வண்ணங்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது, நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அந்த வண்ணங்களை பயன்படுத்தினால் மட்டும்தான் மானியம் கொடுப்போம், இல்லைனா நாங்கள் மானியம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுக்கிறாங்க. இப்போ என்ன எனக்கு கேள்வி இருக்குன்னா, எத்தனையோ இடங்கள்ல திமுகவினுடைய வண்ணம் பொறித்த படகுகள் இருக்குது, நான் உங்களுக்கு ஃபோட்டோ காட்ட முடியும். எத்தனையோ இடங்கள்ல மாற்று வண்ணங்கள்ல இருக்கக்கூடிய படகுகள் இருக்குது, அதையும் நம்ம ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கோம், நான் காட்ட முடியும்.
ம்
ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி மானியம் கொடுக்குறீங்க? தமிழக வெற்றி கழகத்துடைய வண்ணத்தை வந்து அவர்கள் பயன்படுத்தினா எப்படி நீங்கள் மானியம் கொடுக்க மாட்டேன்னு மிரட்ட முடியும் அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்புறோம்.
ம்
அப்போ அதிகாரிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெயரை பயன்படுத்தினாலோ, படகுகளை எழுதினாலோ, இல்லை அந்த வண்ணத்தை பயன்படுத்தினாலோ, இந்த கொடியை பயன்படுத்தினாலோ நான் வந்து மானியம் கொடுக்க மாட்டேன்னு மிரட்டக்கூடிய அளவுக்கு அந்த அதிகாரிகளுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்?
ம்
இது யாருடைய ப்ரெஷர்னு அடிப்படையில் நடக்குது? அப்போ ஆட்சியாளர்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு பயத்தில் இது போன்ற வேலைகளை செய்கிறார்களா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று, இன்றைக்கு இந்த வண்ணத்தை பயன்படுத்தினால நான் மானியம் கொடுக்க மாட்டேன், ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களாக நீங்கள் அவ்வளோ நல்லவங்களா?
ம்.
நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சியில் வந்து நீங்கள் எல்லாமே ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதே ஈசிஆரில் வந்து காரில் திமுகவோட கொடியை போட்டுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களை காரில் விரட்டிய செய்தியை நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போ அந்த குற்றவாளி வந்து பேசுகிறாரு, ஒரு வீடியோ வருது. இதுலேயே ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, காவல்துறை கைதுக்கு பிறகு அந்த வீடியோ வருதா எடுத்து பேசுறாரா, இல்லை கைதுக்கு முன்பு வந்ததான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். ம்.
கைதுக்கு முன்பு அவர் வீடியோ போடுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு காவல்துறை வந்து தமிழகத்தில் வந்து லத்தாஜிக்கா இருக்குன்றது தான் அர்த்தம். ஏன்னா ஒரு குற்றவாளி எப்படி வந்து தேடப்படக்கூடிய குற்றவாளி ஒரு வீடியோ அழகாக போடுறாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
இன்னொன்று, காவல்துறையோட கைதுக்கு பின்னாடி அந்த வீடியோ வந்திருக்கு அப்படின்னா அப்போ காவல்துறை வந்து கைது செய்தவரை வீடியோ எடுத்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காவல்துறை இருக்கான்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது ரெண்டு. இன்னொரு விஷயம், அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்க. எதுக்கு நாங்கள் வந்து திமுகலாம் கிடையாது, ஆனால் திமுக கொடியை போட்டால் நாங்கள் வந்து வெளியூருக்கு போகிறதுனால டோல்கேட்டை கிராஸ் பண்ணிடுவோம், பணம் கட்டாமல் டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறதுக்காக தான் கொடியை போட்டு. அப்போ உங்கள் கொடியை போட்டு இன்றைக்கு டோல்கேட்டை கிராஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோவர்லாம் இங்கே இருக்குது. உங்கள் கொடியை போட்டால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது.
ம். ம்.
சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் தினசரி டோல்கேட்டை வந்து பணம் கட்டி தான் பாஸ் பண்ணி போகணும், விட மாட்டாங்க. ஆனால் உங்கள் கொடியை போட்டால் போயிடலாம். அப்போ நீங்கள் என்னமோ இந்த படகுல அடித்த பெயிண்ட்டுக்கு மட்டும் என்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி அதிகாரிகளை வச்சு மிரட்டுறது எப்படி? இதை உடனே திமுகவுடைய இணையதள ஊப்பிகள், இந்த 200 ரூபாய் வாங்கிட்டு பேசக்கூடியவர்கள், இந்த திமுக இதற்குன்னே வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து கட்சியில் பொறுப்புலாம் இருக்க மாட்டாங்க.
இல்லை, இவ்வளோ கடுமையான வார்த்தைகள் வேணால் விஷயத்துக்குள்ள வந்துருங்க.
அவர்கள் என்ன பண்ண, இல்லை உண்மையாக சொல்றாங்க, அவங்க கட்சியில் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு வன்மம், போலி செய்தி பரப்புறது.
ம்.
அப்புறம் இவர் என்ன சொல்ல முடியும் உங்களை? எங்கள் தலைவர் வந்து பரந்தூரில் அந்த இடத்துல ஏர்போர்ட் வேணாங்கிறாரு, வேற இடத்துல நீங்கள் மாற்று இடத்த சொல்லுங்கிறாரு.
ம். ம்.
என்ன நியூஸ் போடுறாங்க? ஃபேக் நியூஸ் வந்து ஒரு நியூஸ் சேனலோட கார்டில் போடுறாங்க, மெரினாவில் வந்து தலைவர் விஜய் வந்து இடம் கேட்டாருன்னு சொல்லி ஒரு ஃபேக் நியூஸ் போடுறாங்க.
ம்.
இதை வந்து அக்னாலேஜ் பண்ணி திமுகவினுடைய பேச்சாளர் தமிழன் பிரசன்னா இருக்காரு, ஒரு மேடையில் பேசுறாரு. சில கட்சி தலைவர்கள்லாம் வந்து மெரினாவில் வந்து ஏர்போர்ட் வரணும்னு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. ஒரு கட்சி போலி செய்தியை வெளியிடுறதுக்காகவே சில பேரை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அன்அஃபீஷியலா.
ம். ம்.
அந்த செய்தியை கொண்டு வந்து ஒரு கட்சியினுடைய அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் மேடையில் பேசுறாரு. அப்போ இவர்களை பார்த்து தடித்த வார்த்தை பயன்படுத்த மாதிரி என்ன வார்த்தை நம்ம பயன்படுத்த முடியும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறாங்க.
ம்.
இவர்கள்லாம் வந்து எழுதுறாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னா இப்படி தான் நடக்கும், ரூல்ஸ் இருக்குது, போட்டில் இந்த கலர் தான் போடணும், இது கூட உங்களுக்கு தெரியாதா? கொடியை போட்டு டோல்கேட்டு கிராஸ் பண்ண நீ அதற்கு அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய கட்சி, உங்களுடைய ஆட்சி, இதை மட்டும் எப்படி கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் அந்த அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுற கட்சியா? கிடையாது. அந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்குறோம், நீ ஒழுங்கா இருந்தால் எல்லாருக்கும் ஒழுங்கா இருந்துட்டு போ, எல்லாருக்கும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
உனக்கு ஒரு ரூல்ஸ், மற்றவங்களுக்கு ஒரு ரூல்ஸ், உங்க கட்சிக்கு ஒரு ரூல்ஸ், எதிர் கட்சிக்காரங்க ஒரு ரூல்ஸா? இதுதான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
ம். சார், அதே போல் இப்போ அண்மையில் தமிழ் மலர்னு நினைக்கிற ஒரு பத்திரிகையுடைய அட்டை இது வெளியே வந்தது.
அதாவது முதலமைச்சராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்ற மாதிரியும் இலவசங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒன்று வருது. இதுதான் இலவசங்கள் குறித்து தமிழக வெற்றி கழகத்துடைய பார்வை என்ன? ஏற்கனவே விஜய் அவர்களுடைய திரைப்படங்களில் பார்த்துருக்குறோம், இலவசங்களுக்கு எதிரான காட்சிகள்லாம் பார்த்துருக்கோம். இலவசங்கள் குறித்து தமிழக வெற்றி கழகத்துடைய பார்வைகள் என்ன?
இல்லை,
இலவசங்கள்லாம் கூடாதுங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடா?
அது வந்து ஒரு திரைப்படத்தில் வந்த ஒரு ரெஃபரன்ஸ். அது வந்து ஒரு திரைப்படத்தில் அப்படி ஒரு நாளிதழாக அவங்க சித்தரித்து அவர்கள் வந்து அந்த ரெஃபரன்ஸை வந்து அவங்க திரைப்படத்திற்காக அவங்க வச்சிருக்கிறாங்க. அது அந்த திரைப்படத்துடைய டேரக்டரினுடைய விஷயம் வந்து அது நம்முடைய கட்சியின் சார்பாக செய்யப்பட்டது கிடையாது, நம்முடைய தோழர்கள் செஞ்சது கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். இன்னொன்று, இலவசங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சர்க்கார்ன்ற படத்தில் வந்து தலைவர் வந்து ஒரு படம் நடிச்சிருந்தார். அந்த படத்திலேயே மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இலவசங்கள் அப்படின்னா வந்து ஒட்டுமொத்தமாக இலவசங்களே வேண்டாம்லாம் இங்கே யாருமே சொல்ல முடியாது. நம்ம இலவசங்கள் வந்து பலருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றத மாற்றுக்கிறதுலாம் நமக்கு கிடையாது. ஆனால் தேர்தல் சமயத்தில் தேர்தலுக்காக நான் இதை இலவசமாக கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு வாக்களிங்க.
ம்.
கிட்டத்தட்ட பணமாக கொடுப்பதற்கு பதிலாக நான் இதை இலவசமாக செய்கிறேன்.
ம்.
இப்போலாம் பணமே டேரெக்டாக கொடுக்குறேன்றாங்க. நான் வந்து குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், 1500 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்னு சொல்லி டேரெக்டாக இந்த தேர்தல் சமயத்தில் இந்த அறிவிப்பில் வெளியிடுறாங்க. இதை வைத்துக்கொண்டு தேர்தலில் வந்து வாக்குகளை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலவசங்களை தேர்தலுக்காக பயன்படுத்துகிற இடத்துல தான் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம வந்து அதற்காக இலவசமே ஒட்டுமொத்தமாக வேண்டாம்னா அந்த படத்துலையும் தலைவர் எதுவும் பேசலை.
ம். ம்.
தேர்தலை வந்து ஒரு பணம் சார்ந்த விஷயமாக மாற்றக்கூடாது, ஜனநாயகத்தின்படி நேர்மையாக நடக்க வேண்டும். பணம் பெற்றுக்கொண்டு யாரும் வாக்களிக்க கூடாது. இது போல இலவசங்களுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பணம் போல தானே, அதை தேர்தலுக்காக இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் வந்து இலவசங்களை பயன்படுத்தி வாக்குகளை பெறுவதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க கடந்த ஆட்சியில். ஒரு பயனுள்ள விஷயம் தான், நம்மள எந்த இதுலையும் மாற்று கருத்து கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆட்சி வந்து அந்த லேப்டாப் பண்ணி பாடிட்டாங்க. அது ஒரு பயனுள்ள விஷயம், நம்ம அதை மறுக்கலையே. ஏன்னா அரசு பள்ளியில் படித்து நானே கூட அந்த லேப்டாப்பில் தான் படித்து வந்திருக்கேன். நான் அது இல்லைன்னு நம்ம மறுக்கலை. ஆனால் இன்றைக்கு ஆட்சியில் அது கொடுக்கப்படுதா? ஏன் அது கொடுக்கப்படலை?
ம்.
கடந்த 4 ஆண்டுகளாக ஏன் கொடுக்கப்படலை? இதை நம்ம கேள்வி கேட்கிறோம். அதே போல் கடைசி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேருக்கு லேப்டாப் நான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ இந்த அரசு வந்து அறிவிச்சிருக்கு.
ம்.
அப்போ எப்படி 4 ஆண்டு காலம் அந்த மாணவர்கள் நலன் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, இப்போ இந்த அக்கறை வருது?
ம். ம்.
Smart room, smart class room அதற்கான டெண்டர் கொடுக்கறதுல வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஊழலை வந்து திட்டமிட்டிருந்தாங்க.
ம்.
இதை வந்து நம்முடைய கழகத்தினுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் CTR Nirmalkumar இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் 2024க்கு முன்பாக இது தொடர்பாக அவர் வந்து எழுதியிருக்கிறாரு, பதிவுகளை போட்டிருக்காரு, பேசியிருக்காரு. அதாவது இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய எல்காட் நிறுவனத்திற்கு வந்து டெண்டர் கொடுக்கப்படாமல் கேரளாவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு வந்து டெண்டர் கொடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஏன் தமிழ்நாடு எல்காட் நிறுவனத்துக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பி அதற்காக அவர் மீது FIR பதியப்பட்டிருக்கு இந்த ஆட்சியாளர்களால்.
ம். ம்.
ஸோ நம்ம தொடர்ந்து அதற்காக இலவசங்கள்னா ஒட்டுமொத்தமாக இலவசத்தையே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற கருத்துல நாங்கள் எங்கேயுமே இது வரைக்கும் பதிவு பண்ணுறது கிடையாது.
ம்.
தேர்தலை வந்து ஒரு பணத்தை மையமாக வைத்து, இலவச பொருட்களை மையமாக வைத்து மட்டுமே எடுத்து செல்லக்கூடாது. ஜனநாயக முறைப்படி இதற்கெல்லாம் உட்கொள்ளப்படாமல் மக்கள் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கணும். இதை வைத்து மக்களை ஏமாற்றக்கூடாது, பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது, ப்ராக்டிக்கலாக செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வாக்குறுதியாக கொடுத்து ஏமாற்றக்கூடாது அப்படின்றது தான் நம்ம மிக தெளிவாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இன்றைக்கு வந்து அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தான் இவங்க எலெக்ஷனில் வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம்.
பிரச்சாரங்கள் போது என்ன சொன்னாங்க? எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு பிரச்சாரமே பண்ணாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் 1000 ரூபான்னாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கொடுங்க, கொடுக்காம போங்க, அது உங்களுடைய முடிவு, நிர்வாகம்.
ம்.
நீங்கள் வந்து பணச்சுமை இதெல்லாம் பார்க்குறீங்க, தகுதி வாய்ந்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. நான் அதில் வந்து நான் மாற்று கருத்தால அது உங்களுடைய நிர்வாகம், நீங்கள் பண்ண போறீங்க. ஆனால் வாக்குறுதி கொடுக்கும்போது, பிரச்சாரம் பண்ணும்போது ஏங்க நீங்கள் அனைத்து மகளிருக்குன்னு சொன்னீங்க? அந்த பொய்யை ஏன் நீங்கள் மாற்றி சொல்றீங்க? அப்போ தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுப்போம், ஓட்டு போடுங்க அப்படின்னு கேளுங்கன்னு சொல்றோம்.
ம்.
ஒன்றிய அரசு மாற்றப்பட்டு எங்களுடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை விலக்குவோம்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். ஆனா நீங்க என்ன பிரச்சாரம் பண்ணீங்க?
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா ரகசியம் தெரியும், நீட் தேர்வை ரத்து பண்ணி காட்டணும் தான் நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்குது. இதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ம்.
எப்படி வந்து வாக்கு அரசியலுக்காக இவர்கள் பொய் புரட்டுகளையும் இது போன்ற அந்த வாக்குகளை பணமாக பணம் கொடுத்து பெறுவதற்கும் வாக்குகளை வந்து ஒரு பிசினஸ் மென்டாலிட்டியோட அணுகிறதையும் தான் நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம்.
ம். வேல்பாரி நாவலினுடைய அந்த வெற்றி விழா நடந்திருக்குது.
ஆமா
அதில் ரஜினி அவர்கள் பேசியது சில கவனம் பெற்றிருக்குது. ரஜினி அவர்கள் பல விஷயங்களை பேசியிருந்தாலும் குறிப்பாக ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஏற்கனவே ரஜினி அவர்கள் அரசியலில் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
பேசியிருந்தது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. இப்போ நேற்று கூட்டத்தில் அனுபவம் இல்லாதவர்கள் அரசியலில் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நம்மளுடைய சில தவெகவுடைய ஆதரவாக பேசக்கூடிய சிலருமே இது விஜய் குறித்து சொல்லப்பட்டதாகவும் போர்ட்ரேட் செய்யப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இன்றைக்கு வந்து திட்டமிட்டு இந்த மாதிரியான சில பரப்புரைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அவர் என்ன கருத்தியல் ரீதியில் அதை சொன்னார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா அவர் கடந்த ஸ்டேஜில் பேசுனதுக்கே என்ன ரிஃப்ளெக்ஷன்றது இந்த ஸ்டேஜில் தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஸ்டேஜில் பேசுறதுக்கு என்ன ரிஃப்ளெக்ஷன்றது அடுத்த ஸ்டேஜில் தான் அவர் சொல்லுவார். அதனால அதை பற்றி வந்து எனக்கு என்னன்னு தெரியல, அது அவர் தான் விளக்கணும். ஆனால் வந்து கனிமொழி அவர்கள் உட்பட இன்றைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அரசியலை பற்றி தெரியாதவர்கள் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறார்கள், நிர்வாகத்தை பற்றி தெரியாதவர்கள் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறார்கள், அதே போல வந்து ஒன்றிய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன தெரியாதவர்கள் ஆட்சிக்கு வர ஆசைப்படுறாங்க.
ம்.
அக்கா கனிமொழி போன்றவர்கள் அரசியலில் இருப்பவர்கள் பேசுவதுதான் நமக்கு வந்து முதன்மையாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இவர் பேசுறதை வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜில் நம்ம பார்ப்போம், அவர் விளக்கம் சொல்லிடுவார் எப்படியா அதுக்கும்.
ம்.
இப்போ அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் அதற்கே பதில் சொல்றேன்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு சிமிலரான கொஸ்டின் தான், நான் அதற்கே பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இத்தனை நீங்கள் பேசுறீங்க, அரசியல் தெரிஞ்சிருக்கணும், நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும், ஒன்றிய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரியாதவங்க வந்து எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க? இதெல்லாம் தெரிஞ்ச நீங்கள் ஏன் துணை முதலமைச்சர் ஆகலை? ஏன் உங்க குடும்பத்தில் உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கல? இப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது. நீங்கள் கலைஞர் ஐயா இருக்கும்போதுலேருந்து அவரிடம் அரசியல் பாடம் படித்து அவருடைய அரசியல் வாரிசாக தான் உங்களை கொண்டு வந்துட்டு இருந்தார். உங்களுக்காக அவர் எப்பேற்பட்ட போராட்டங்களை டெல்லி வரைக்கும் போய் எடுத்தாருன்னு நம்மளாம் பார்த்துருக்கோம்.
ம்.
உங்களை மீட்பதற்காக அவர் எவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்சிருக்காருன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏன் உங்களை முதன்மைப்படுத்தலை?
ம்.
உங்க அளவுக்கு அரசியலே தெரியாத திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனார்.
ம்.
மற்றவர்களோட நான் கம்பேர் பண்ணல, கூட்டணி கட்சியிலோட விட்டுருங்க. நீங்க கூட்டணி கட்சிகளுக்குலாம் ஆட்சி அதிகாரத்தை காலம் முழுக்க நீங்க கொடுக்க போறது கிடையாது, அது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆனால் உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே இவ்வளவு அரசியல் தெரிந்த உங்களுக்கே வந்து வாய்ப்பு கொடுக்கல.
ம்.
இது எதுவுமே தெரியாத புதிதாக வந்த துணை முதலமைச்சருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்படுது. அப்போ அதை முதல்ல நீங்கள் சரி செய்துட்டு வரணும். நீங்கள் ஒரு கட்சியை பார்த்து இது தெரியலை அது தெரியலை அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அது தெரியுதா, உங்கள் கட்சியில் அது தெரியுதா, உங்கள் குடும்பத்திற்கு அது தெரியுதா அப்படின்றத பார்த்துட்டு வந்து விமர்சனம் பண்ணணும்.
ம்.
இது எல்லா விமர்சகர்களும் பொருந்தும். முதல்ல எங்கள் தலைவர் செய்யக்கூடிய விஷயத்தை உங்களால் செய்ய முடியுமா? எங்கள் தலைவர் இன்றைக்கு மக்களுக்காக களத்தில் இறங்கி நின்று இருக்கிறாரு, அதை நம்ம செய்ய முடியுமான்னு யோசிக்கணும். நம்ம சைடை முதல்ல பார்த்துறோம். நம்ம அதை முடியாதப்போ எதற்கு இது போன்ற விமர்சனங்கள் தேவையில்லாத ஒன்று அப்படின்றத என்னுடைய பார்வையாக இருக்கு.
இப்போ நிறைவாக நான் கேட்க வர்றது, அண்மையில் திருமாவளவன் அவர்கள் பேசினார்கள். என்னென்னா, தமிழ்நாட்டில் அதிமுக வர்சஸ் திமுக, திமுக வர்சஸ் அதிமுக இருமுனை தேர்தல் தான் தமிழக தேர்தலில் இன்னமும் இருக்குது அப்படின்னாரு. சில யூடியூபரில் பேசக்கூடிய மும்முனை தேர்தல் அப்படின்றாங்க. சிலர் நாங்களும் இந்த களத்தில் இருக்கிறோங்கிற சிலரும் பேசுகிறாங்க. 26 தேர்தல் உங்கள் பார்வையில் இருமுனை தேர்தலா, மும்முனை தேர்தலா, நான்கு முனை தேர்தல்?
2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே முனை தேர்தல் தான்.
ம்.
It's TVK versus DMK தான். இதில் வேற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தேர்தல் திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு தவெக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரே ஒரு முனை தேர்தல் தான். இந்த ஒரு முனை தேர்தலில் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி போடுறாங்க.
ம். இந்த ஒருமுனை தேர்தலில் சீமான் சொல்ல தன்முனை தனிமுனைக்கு என்ன வேறுபாடு?
அது அவருடைய ஸ்டாண்டு அது. பட் நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக தெளிவாக சொல்லிட்டோம், இந்த தேர்தல் அப்படின்றது தவெகவுக்கும் திமுகவுக்கு இடையேயான ஒரே ஒரு தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி அப்படின்றத இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டாக இருக்க போகிறது. இதில் நம்ம மிக தெளிவாக இருக்கோம்.
ம்.
நீங்கள் 75 வருஷம் ஆலமரம், வேலை மரம், வேப்ப மரம்னு எது சொன்னாலுமே இந்த அத்தனை மரங்களும் நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் எந்த மரமாக வேணா இருங்க, அந்த மரம் வந்து பட்டு போய்விட்டது.
ம்.
அந்த மரத்தினால இனிமேல் மக்களுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது.
ம்.
அந்த மரத்தினால அந்த மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் மட்டும்தான், எந்த பயனும் கிடையாது.
ம்.
அந்த மரத்தை வேரோடு வெட்டி சாய்த்து அடுப்பங்கரைக்கு அனுப்புறது தான் 2026 தேர்தல். அந்த ஒரு முனை போட்டி மட்டும் தான் இங்கே நடக்க போகிறது. மக்களுமே அதை தான் ஏற்றுக்கொண்டிருக்காங்க, மக்களும் அதான் விரும்புகிறாங்க. நீங்கள் போய் மக்கள்கிட்ட கேமராவை கொண்டு போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்றைக்கு வந்து பெரும்பாலான மக்கள் எங்கள் தலைவரை வந்து ஆதரித்து தலைவருக்கு தான் வாக்களிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல பெரும்பாலான மக்கள் எங்கள் கழகம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, பொதுமக்கள் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஆதரவு பெருகி இருக்கிறது, அந்த செல்வாக்கு பெருகி இருக்கிறது.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து இந்த திமுகவை எதிர்த்து ஆட்சி கட்டலுக்கு வந்து 10 ஆண்டு காலம் அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் திமுகவால் ஆட்சிக்கே வர முடியலையோ, அதே வரலாறு இன்றைக்கு திரும்ப போகிறது 2026க்கு அப்புறம்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.